கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.
தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் குடும்பங்களிலே கணவன் மனைவி பிரிந்திருக்கிற குடும்பங்களுக்காக இன்றைக்கு நாம் பாரத்தோடு தேவ சமூகத்துல ஜெபிக்க போகிறோம். எத்தனையோ குடும்பங்களிலே இன்றைக்கு கணவன் மனைவி பிரிந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். திருமணமான 3 மாதம், 1 மாதம், இல்லை என்றால் 1 வருடம், 2 வருடம், 10 வருடம், ஏன் 15 20 வருடம் கழித்தும் பிரிந்திருக்கிற குடும்பங்கள் இன்றைக்கு ஏராளமாய்க்கொண்டே இருக்கிறது. பாரத்தோடு ஜெபிப்போம். இந்த கடைசி நாட்களிலே கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு அன்பும் உண்டாகும்படியாய் நாம் ஜெபிப்போம். ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் அன்பு செலுத்தி ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாய் கருதி ஒருவர் கொடுக்க வேண்டிய மரியாதையும் கனத்தையும் அன்பையும் ஒருவருக்கொருவர் கொடுத்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை ஒருவர் ஒருவர் நிறைவேற்ற நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். ஒருவேளை இன்றைக்கு யாராவது பிரிந்திருப்பார்களானால், ஜெபிக்கிற குடும்பங்களுக்குள்ளே யாராவது பிரிந்திருப்பார்களானால், கர்த்தர் மறுபடியும் அந்த பிள்ளைகளை இணைத்து அவர்கள் சந்தோஷப்படும்படியாய் அவர்கள் தேவ பக்தியுள்ள சந்ததியை பெற்றுக்கொள்ளும்படியான கிருபையை தேவன் அருளி செய்யும்படியாய் நாம் ஜெபிப்போம். பிரிந்திருக்கிற குடும்பங்களிலே எத்தனையோ பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள். பிள்ளைகளுடைய கண்ணீரை கர்த்தர் துடைக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆம் ஆண்டவரே, இன்றைய நாள்ல எங்க தேசத்துல எத்தனையோ குடும்பங்கள் ஆண்டவரே கணவன் மனைவி பிரிந்து போய்கொண்டே இருக்கிறார்கள் அப்பா. கர்த்தர் கிருபையாய் இறங்க, தேவன் இணைத்த இதை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்று சொல்லி இருக்கிறீங்களப்பா. மனுஷங்க பிரிக்க கூடாது, அவர்கள் பிரிந்து போகக்கூடாது. அன்பை தாங்க, ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்கிறத தாங்க, ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மை உள்ளவர்களாய் எண்ணி ஒருவர் கொடுக்க வேண்டிய கனத்தை ஒருவர் கொடுத்து சுவாமி ஆண்டவரே அப்பா விட்டு கொடுத்து ஆண்டவரே குடும்பத்தை கட்டுகிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே இன்றைய நாட்களில் பிரிந்திருக்கிற குடும்பங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறேன். கண்ணீரின் பாதையில செல்லுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் அந்த பிள்ளைகளுடைய குடும்பத்தை மறுபடியுமாய் இணைத்து ஆண்டவரே, ஒருவேளை பிள்ளைகள் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்களானால், தன்னுடைய பெற்றோர் பிரிந்து விட்டார்களே என்று சொல்லி கஷ்டத்தோடு இருப்பார்களானால் கர்த்தர் மறுபடியும் இணைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். எந்த விதத்திலே ஆண்டவரே டைவர்ஸ்க்கு பிள்ளைகள் போகாதபடி கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே, குடும்பங்களிலே அன்பும் ஐக்கியமும் ஆண்டவரே கிறிஸ்துவின் அன்பு ஊற்றப்பட்டு ஆண்டவரே அவர்களுக்குள்ளே அன்பும் ஐக்கியமும் உண்டாக கர்த்தர் உதவி செய்யுங்க. நீர் அப்படியே செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.